தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே. காடு வெட்டி போட்டு கடிக நிலத்திருத்தி வீடு கட்டி கொண்டிருக்கும் வேள்வணிகர் எங்கள் அம்மா இலக்குமியே நீ என்றைக்கும் எங்கள் இல்லங்களில் நீங்காதிரே. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வழமையும் குன்றாத இளமையும் கழுபினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத கணவனும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அருள்வாமி அபிராமி உமையே. சகல செல்வங்களும் தரும் இமயகிரிராசதனையை மாதேவி நின்னை சத்தியமாய் நித்தியம் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமருக்கு இறங்கி மிகவும் அகிலமதில் நோயின்மை கல்வி தனதானியம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வழித்துணிவு வாழ்நாள் வெற்றி ஆகு நல்லூர் நுகர்ச்சி தொகை தரும் பதினாறு பேரும் தந்தருளி நீ சுகானந்த வாழ்வழிப்பாய். சுகித குணசாலி பரிபாலி அனுகூலி திரிசூலி மங்கள விசாலி மகவுனா நீ தாய் அழிக்கொணாதோ மகிமை வளத்திருக்கடவூரில் வாழ்வாமி அபிராமி உமையே.
இவர் யார்? கல்யாண நந்தியில் சிம்ம வாகனத்தில் இருக்கார். அஞ்சாம் தேதி இது வந்து மூணாவது வருஷம் திருக்கல்யாணம் சுவாமிக்கு நடக்க போகுது. கல்யாணம் ஆக வேண்டியவங்க இங்கே வந்து தாலி வாங்கினா நிச்சயம் கல்யாணம் ஆகும்னு ஒரு சம்பிரதாயம். வருகிற அஞ்சாம் தேதி யார் யார் கல்யாணம் நடக்கணுமோ, தாமதமான ஆண் பிள்ளை பெண் பிள்ளை எல்லாரும் வந்து இங்கே ஃபோன் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வந்து நாலு மணிக்கு வந்தீங்கன்னா திருக்கல்யாணம் பார்த்துட்டு தாலி வாங்கிட்டு எல்லாரும் நல்லபடியாக போகலாம். அருமையாக இருக்குல்ல, அற்புதமாக இருக்குது. அத்தா பாட்டு ஏதாவது பாட்டு பாடுதா? ஏதோ ஒன்று நீங்கள் அங்கே அங்கே அவங்கள எனக்கு தான் பா பாட்டு வந்து கையை குரல் ஏதோ ஒன்று என்ன பாட்டு நீ அம்மா பாடுங்க. என்ன ராமராம என்ன சொல்லு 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 சொல்லு. நான் அப்புறம் சொல்லேன். நான் ரெண்டு மூணு சேனல்லாம் வச்சுருக்கேன். Appatha Anbudan குரல் வரும். Appatha Anbudan ஒன்று வச்சுருக்கேன், கண்ணம்மை அருள் ஒன்று வச்சுருக்கேன். பாருங்க பாடுங்க, ஸ்லோகம் சொல்லுங்க ஆச்சி, சொல்லு ஏதோ ஒன்று சொல்லுங்க. சொல் இந்த மனோரம சொல்லுவாளே, நானும் பாடி நீங்களும் அப்படிலாம் நினைக்காதீங்க. நீங்கள் பா நீங்கள் பாடுறதான் சுவாமிகிட்ட போகும். ஆச்சி சம்பிரதாயம் என்னென்னா, பூ காஞ்சி போயிடும், தேங்காய் பழம் சாப்பிட்ருவோம். சுவாமியும் நாமும் ஒன்று தான் அவனுடைய பாதத்துக்கு போகும். அதுதான் ராமராமா நம்ம நம்ம நகரத்தா சிவசிவா சொல்லுங்கன்னு இருக்காங்க. தெரிஞ்சவங்க பாடுறாங்க. அபிஷேக நேரத்தில் சத்தம் இல்லாமல் அர்ச்சனை பண்ணுறதுல பாடப்படாது. நமக்கு தெரிஞ்ச சுலோகத்தை இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இங்கே யாருமே இல்லை, மாத்தூர் ஐநூற்றி நான் தாப்பா இருக்கேன், எனக்கு இது நடக்கணும்ப்பா, எனக்கு ஒரு அப்படின்னு சொல்லி அப்படியே அப்படியே கண்ணை மூடி சொல்லுங்களேன் ஸ்லோகத்தை பார்ப்போம். சொல்லுங்க, ஏதோ ஒன்று சொல்லுங்க. இதுதான் எல்லாருமே நம்ம இந்த பக்கமே எள்ளு பூ மூக்குத்தி நல்லா பாடுறாங்க. இந்த மாதிரி ஏதோ ஆச்சி பாடுவாங்கன்னு நினைக்கிறேன். பாடுங்க ஆச்சி, பாடுங்க. சொல்கிறீங்களா? இல்லை சொல்ல சரி. நீங்கள் எதாவது சொல்கிறீங்களா? எங்க என்னங்க பாட்டு எதாவது சொல்கிறீங்க? பாட்டு பாட்டு ஏதோ ஒன்று சொல்லுங்க.
இந்த பாட்டு
வீட்டில் எவ்வளோ சொல்லு.
முன்னாடி சும்மா வாங்க, இங்க வாங்க.
இல்லை இல்லை, அவங்க அவங்க முன்னுக்கே வரமாட்டாங்கண்ணே, அவங்க பின்னாடியே தான் இருப்பாங்க.
ஆய கலைகள் அறுபத்தி நான்கினையும் ஏய உணர்வித்தும் எல்லம்மை தூய உருப்பொழிந்து போல் என் உள்ளத்தினுள்ளே இருக்கும் இங்கு வாராடிட.
ஆய கலைகள் அறுபத்
கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமும் குன்றாத இனமும் கழுபிரியலாத உடலும் கலியாத மனமும் அன்றாக தவறாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத உடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்புடன் தேடற்கரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாளி அறிவியலும் மாயனும் தந்தையே ஆதி கடவுளின் வாழ்வு அமுதீசர் ஒரு பாகம் மதலாத சுகபாணி அருள்வாயே அபிராமியே.
சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த ஜாதகே சரண்யே திரியம்பிகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஆய கலைகள் அறுபத்தி நான்கினையும் ஏய உணவிற்கும் என் நம்மை தூய உரு பளிங்கு போல் என் உள்ளத்தினுள்ளே இருப்பளிங்கு வாராது இட. ஆத்தாழை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை புவியடங்க காத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. சரஸ்வதி தேவி தயாபரி, சரஸ்வதி தேவி தயாபரி, சங்கீதத்தாயே நீயாதரி, ஏதும் செய்யாதே சோதரி, தாமதம் செய்யாதே சரஸ்வதி தேவி தயாபரி. நவராத்திரி நாயகியே ஐநூற்றீஸ்வரர் உடனுரை பெரிய நாயகியும் அழகிய நாச்சியாரும் வருகின்ற ஏப்ரல் ஐந்தில் நந்தியின் திரு கல்யாணம் தாமதமான ஆண் பெண் பிள்ளை மணமாலையும் கிடைத்த மாலை ஒற்றுமையுடன் வாழ்வதற்கும் அருள் செய்து காத்தருள்வாய். ஐநூற்றீஸ்வரர் உடனுரை பெரிய நாயையும் அழகிய நாச்சியாரும் மற்றும் பரிவார தெய்வங்களும் சிம்மத்தில் வீற்றிருக்கும் எங்கள் கல்யாண நந்தி பகவானும் அருள் செய்து நகரத்தார் புள்ளிகள் பெருகிடவும் மன ஒற்றுமையுடன் வாழ்வதற்கும் அருள் செய்து தலைமாடு காவல் இருப்பாய்.